அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது என்னது மணி ஆகிக்கிட்டே இருக்குது, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை காணுமே. இன்னைக்கு தான் வர்றாங்களா, இல்லை இந்த மனுஷன் ஞாபகம் மருதியில் இன்னைக்குன்னு சொல்லிட்டாரா? அது என்னங்க இங்கே வாங்க. வந்துட்டேன் சுப்பம்மா, கூப்பிட்டியா? அட கூப்பிட்டு தானே வந்தீங்க, அப்புறம் என்ன கூப்பிட்டியான்னு ஓடவே ஒரு கேள்வி. ஆ ஆமாம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்னைக்கு வரேன்னு சொன்னாங்க? ஆமாம், என்னைக்கு வர்றதா சொன்னாங்க? தண்ணியவே திருப்பிக்கிட்டு கேட்குறீங்களா? உங்கள் பேச்சு நம்பி நான் வேற எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிட்டேனே. ஆமாம் ஆமாம், பொல்லாத ஏற்பாடு. பச்சி சொச்சி எல்லாத்தையுமே நானே செய்ய வேண்டியதாக போச்சு. போய் வாசல்ல நின்று பாருங்க, ஒருவேளை விலாசம் தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்க போகிறாங்க. என்னது தெருவே வெறிச்சோடி போய் கிடக்குது. அட யாரோ ரெண்டு பேர் நம்ம தெருவில் அட்ரஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்களே ஐயா.
A few moments later.
Subbamma Subbamma, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை நானே கூட்டிகிட்டு வந்துட்டேன். வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். புரோக்கரு எல்லா விவரமும் சொல்லியிருப்பாரு. சொல்லிட்டாருங்க. அட பையனோட அம்மா வரலிங்களாக்கும். சீரியல் பார்க்குற டைம், அதனால் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் போய் பார்த்துட்டு வர சொல்லிட்டாங்க. பலகாரம் மிச்சம். முதல்ல பொண்ணை வர சொல்லுங்க. அப்பா முதல்ல பச்சி சொச்சி எல்லாம் சாப்பிட்ருவோம். ஒரு வேளை பொண்ணு பிடிக்கலன்னா எதுவுமே கிடைக்காதுப்பா. ஆமாம் ஆமாம், எனக்கு கூட பயங்கரமாக பசிக்குது. என்னது அப்பாவும் மகனும் ஏதோ குசு குசுன்னு ரகசியமாக பேசிக்கிறாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, பையனுக்கு பசி மயக்கத்தில் கண்ணு சரியாக தெரியலையாம், எல்லாமே மங்கலாக தெரியுதான். அதனால் பொண்ணு முகத்தை தெளிவாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாரு. பச்சி சுச்சி சாப்பிடலாங்கிறத எவ்வளோ நாசுக்காக சொல்கிறாயா. ம் ஏய் சுப்பம்மா, சீக்கிரமா டிஃபன் எடுத்துகிட்டு வாடி. ஏனுங்க கொஞ்சம் உள்ளே வர்றீங்களா? ஆஹா, டீ போட்டு கூப்பிட்டதுக்கு என்ன பண்ண போகிறாளோ? அது என்னது அதிகாரம் கொடி கட்டி பறக்குது. அதானே நீங்கள் அம்மாவை அதட்டுறதை பார்த்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளை என்ன அதட்ட மாட்டாராப்பா? அடக்கி வாசிங்கப்பா. அம்மாவும் பொண்ணும் சேர்ந்துட்டு ஒரு நாள் கூட என்ன ஆம்பளையாக நடந்துக்க விட மாட்டேங்கிறீங்களே. ம் அடடா, டிஃபன் சூப்பரோ சூப்பர். ஆஹா, நம்ம பண்ணுனதை இவனுங்க ருசித்து சாப்பிட்றாங்க. ஆனால் நம்ம வீட்டில் அம்மாவும் பொண்ணும் காரி துப்புதையா. ம் வாமா கௌரி, நமஸ்காரம் பண்ணிக்கோ. என்னது பொண்ணு பேர் கௌரியா? புரோக்கர் காயத்ரின்னு சொன்னாரே. இது நம்பர் 5 கோசுமணி தெரு தானே? கடவுளே கடவுளே, இது நம்பர் 5 இளங்கோவடிகள் தெரு. முதல்ல வெளியே போவாங்க. இங்கே பாருங்கள், நாங்களா வந்தோம்? உங்கள் வீட்டுக்காரர் தான் எங்களை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தார். ஆனால் அவர் தான் புத்தி இல்லாமல் கூப்பிட்டாருன்னா நீங்களாவது விசாரிச்சுட்டு வரக்கூடாதாக்கும். மரியாதையாக சாப்பிட்ட டிஃபனுக்கெல்லாம் பணத்தை வச்சுட்டு போங்க.
ரொம்ப அல்பமாக இருக்கீங்களே. வேணும் வேணும்னு நல்லா வாங்கி சாப்பிட்டுவிட்டு அல்பம் நான் சொல்கிறேன். எடியா பணத்தை. எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். அட இன்னும் வேணும்னா ஹோட்டலுக்கு போ, கொடுப்பாங்க. அப்பா இப்படின்னு தெரிஞ்சிருந்தா கம்மியாகவே சாப்பிட்ருப்பேன். அட சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன வேச்சு, காசு கொடுத்துட்டு கிளம்புங்க. ஏங்க பில்லு எவ்வளவுங்க? ரெண்டு பேருக்கும் சேர்த்து 300 ரூபா. அதுக்கு ஜிஎஸ்டி ஒரு 30 ரூபா, மொத்தம் 330 ரூபா. ஏங்க பஜ்ஜி சொச்சிக்கும் ஜிஎஸ்டி போடுறீங்களே, இது உங்களுக்கே அடுக்குமா? ஹோட்டலில் போட்டால் மட்டும் ஒத்துக்கிறீங்கல்ல, கொடுத்துட்டு போங்க. ஆஹா, பஜ்ஜி சொச்சிக்கும் ஜிஎஸ்டி போட்டு வாங்குறாள் ஐயா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கூட்டு வாங்கன்னா தெருவில் போடுறவங்களை கூட்டு வந்து பச்சி சொச்சியாக கொடுக்குறீங்க. போய் முதல்ல கதவை சாத்துங்க, இல்லைன்னா நான் தான் மாப்பிள்ளைன்ட்டு வேறு யாராவது வந்துட போகிறாங்க. ஆஹா, மாப்பிள்ளை யாருங்கிறத ஃபோட்டோவில் பார்த்தோமே, மறந்தே போயிட்டோமே ஐயா. ஆஹா, சுப்பம்மா கிட்ட சொன்னால் சுளுக்கெடுத்துருவாளே. நல்ல வேலை சாப்பிட்ட டிஃபனுக்கு காசை வாங்கியாச்சு. இனிமே எவனாவது பொண்ணு பார்க்குறேன்னு சொல்லிட்டு வரட்டும், என்ன செய்கிறேன்னு எனக்கே தெரியாது. என்னது மறுபடியும் காலிங் பெல் சத்தம் கேட்குது? அட இப்போ தான் கதவு மூடிச்சு, அதுக்குள்ளே காலிங் பெல் சத்தம் அடிக்குதே. போய் கதவை திறங்க. ஆஹா மாப்பிள்ளை. மிஸ்டர் சிவராமன் நீங்கள் தானே? எஸ் எஸ், நான் தான் மிஸ்டர் சிவராமன். என் பேர் ரகு, இவங்க என்னோட அம்மா பேர் ராஜம். புரோக்கர் பொண்ணைன்னு சொல்லித்தான் நாங்கள் வந்திருக்கோம். வாங்க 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 வாங்க, உள்ளே வாங்க உள்ளே வாங்க. அட இந்த மனுஷன் மறுபடியும் யாரை ஒடிச்சு கூப்பிட்டுட்டு வர்றாரு? யாருங்க இது? சுப்பம்மா, இவங்க தான் ஒரிஜினல் மாப்பிள்ளை. புரோக்கர் பொண்ணுன்னு சொன்னார், இவங்க தான். பையன் என்ன உங்கள் ஜாடையிலே இருக்கிறான். ஏண்டி இந்த நேரத்தில் கேட்குற கேள்வியே அது? குழப்பத்தை உண்டு பண்ணிடாதடி.
A few moments later.
முதல்ல பொண்ணை பார்த்துடலாமே. என்ன அவசரம்? பொண்ணைத்தான் போட்டோவிலே பார்த்துட்டுமே, மற்ற விஷயங்களை பேசுவோமே. இருங்க கொஞ்சம் உள்ளே போயிட்டு வரேன். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்க? முதல்ல பொண்ணை பார்க்கலாமேன்னு சொன்னேன். பொண்ணை தான் ஃபோட்டோவிலே பார்த்துட்டுமே, மற்ற விஷயங்களை பேசலான்னு மாப்பிள்ளை ரகு பட்டுன்னு சொல்லிட்டாரு. மாப்பிள்ளைக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அப்படி சொல்லியிருப்பார். அவருக்கு என்னை ஃபோட்டோவிலே பிடிச்சிருச்சு, எனக்கு அவரை பிடிக்க வேண்டாமா? ஒரே ஒரு வாட்டி மறைஞ்சு நின்று நான் பார்த்துட்டு வர்றேன்ப்பா.
A few moments later.
Okay okay, மாப்பிள்ளைய எனக்கும் பிடிச்சிருக்கு. அப்பாடா, ஒரு வழியா பிரச்சனை முடிஞ்சிச்சு. ஆனால் என்ன அவர் அலட்சியம் பண்ணதை என்னால் மறக்கவே முடியாதுப்பா. இருக்கட்டும் இருக்கட்டும், அவரை வச்சுக்கிறேன். என்னது மாப்பிள்ளைய வச்சுக்கிறேன்னு சொல்கிற? அப்போ கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா?
ஐயோ அப்பா, இந்த வச்சுக்க வேற. என் பொண்ணைய நேரில் பார்க்க மாட்டேன்னு சொல்கிறாரா மாப்பிள்ளை? கல்யாணம் முடியட்டும். எனது ஆத்தாலும் பொண்ணும் இப்போவே ஒரு மாதிரி குதிக்கிறாளுக.
A few moments later.
ஆமாம், வீட்டில் யாரும் இல்லையா? வந்ததுலேருந்து உங்களை மட்டும்தான் பார்க்குறோம். என் பொண்ணும் பொண்டாட்டியும் உள்ளே இருக்காங்க. என்ன குத்தம் பண்ணிட்டு உள்ளே போயிருக்காங்க? ஆஹா, மாப்பிள்ளை நல்லாவே தமாஸ் பண்ணுறாரு. மாப்பிள்ளை, நான் இந்த வீட்டு ரூமில் இருக்காங்கன்னு சொன்னேன். உங்களுக்கு மொத்தம் எத்தனை பொண்ணு? மொத்தமே ஒரே ஒரு பொண்ணு தான். எங்களுக்கும் ரகு ஒரே பையன்தான். இவன் பிறந்ததுமே அவங்க அப்பா போயிட்டாரு. கல்யாணத்துக்கு கரெக்டாக வந்துடுவார் இல்லை? எங்கள் அப்பாவுக்கு கருமாதி முடிச்சு 25 வருஷம் ஆச்சு. ஓ, இறந்துட்டாரா? வாங்க வாங்க, வணக்கம். அம்மா, ஃபோட்டோவை விட பொண்ணு நேரில் சூப்பராக இருக்கா. புரோக்கரு பழைய ஃபோட்டோவை கொடுத்து ஏமாத்திட்டாரு. என்னது பொண்ணா? ஐயோ மாப்பிள்ள, அது என் பொண்டாட்டி. சாரி மாமா, பட்டு புடவையில் பளிச்சுன்னு பார்த்ததும் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். இந்த பட்டு புடவையை கட்டிக்கிட்டு வயசு பசங்க முன்னால் வராதுன்னு எத்தனை முறை சொன்னாலும் சுப்பம்மா கேட்க மாட்டேங்கிறாள் ஐயா. ம், இது எதில் போய் முடியுமோ? நல்ல வேளை மாப்பிள்ளை வெளிப்படையாக சொல்லிட்டார். அப்படி சொல்லாமல் மனசுக்குள்ள சுப்பம்மாவையே பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு தாலி கட்டுற நேரத்தில் கலாட்டா பண்ணி இருந்தா என்ன நடந்திருக்கும்? ஆ? என்னது தனியாக புலம்புறீங்க? போய் அந்த பலகாரமெல்லாம் எடுத்துட்டு வாங்க. வழக்கமாக பொண்ணு தானே பச்சை சுச்சியெல்லாம் கொடுக்கும். இங்கே என்ன வித்தியாசமாக இருக்கு? அட இவர் சும்மா தானே இருக்காரு, அதான் போய் எடுத்துட்டு வர சொன்னேன். எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காது. அவங்கவங்க வேலையை அவங்கவங்க தான் செய்யணும். அப்படிங்களா மாப்பிள்ள? ஆமாங்க மாமியாரே. கல்யாணம் முடியட்டும், மாமியார் யாருங்கிறத நான் காட்டுறேன். வர்ற முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை முடிச்சிடலாம். ரொம்ப சந்தோஷம் சாமந்தி. அப்போ நாங்கள் கிளம்புறோம். அப்பாடா, வந்தவங்க ஒரு வழியாக பொண்ணை நேரில் பார்க்காம ஃபோட்டோவை பார்த்ததை வச்சு பேசி முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஆமாம், நீ ஏன் சுப்பம்மா கோவமாக இருக்கிற? மாப்பிள்ளை ரொம்ப திமிரு பிடிச்சவனாக இருப்பான் போல இருக்கு. அவங்கவங்க வேலையை அவங்கவங்க தான் செய்யணுமாமே. கல்யாணம் முடியட்டும், யார் வேலையை யார் பார்க்குறாங்கன்னு மாப்பிள்ளைக்கு புரிய வைக்கிறேன். சுப்பம்மா, மாப்பிள்ளை என்ன மாதிரி கிடையாது. மாப்பிள்ளைய பற்றி புரோக்கர்கிட்ட நல்லாவே விசாரிச்சிட்டேன். மாப்பிள்ளை ஒரு குட்டி புலிக்குட்டி. கல்யாணம் முடியட்டும், கவரிய வச்சு அந்த புலிக்குட்டியை பூனை குட்டியாக்கி ஆட்டுறேன். சவாலை விடுற உன்னாலையும் முடியாது, உன் பொண்ணாலையும் முடியாது சுப்பம்மா. அப்பா.
நான் நடத்தி காட்டுறேன்ப்பா. என்னம்மா கௌரி, சபதம் போடுறியா? இது சாதாரண சபதம் இல்லைங்க, தீபாவளி சபதம். கல்யாணம் முடிஞ்சு அங்கிட்டு கொஞ்ச நாள்லயே தலை தீபாவளிக்கு நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையும் பொண்ணும் வருவாங்க. அப்போ தெரியும் அவர் புலியா வாயிறாரா இல்லை பூனையா பதுங்குறாரான்னு. அம்மா, உங்கள் தீபாவளி சபதத்தை நான் நிறைவேற்றி காட்டுறேன். ஏன்னா நான் உங்கள் பொண்ணு. சரியான போட்டி, யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம். போட்டி இருக்கட்டும், போய் சமைக்கிற வேலையை பாருங்க. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.